சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. இன்னைக்கு தேனியிலிருந்து அற்புதமான ஒரு வீடியோ, சரிங்களா? நடந்தவை நடந்தவைகளாக கூறும் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில தான் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த வீடியோவில் நீங்க பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆதரவு தரும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சிரம்தாழ்த்தி வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு என்பது நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஷேர் லைக் பண்ணுங்க, அண்ட் தம்ப் பண்ணுங்க. இது என்னுடைய உந்துதலை ஏற்படுத்தும், எனக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தும். இது என்னுடைய வேண்டுதலாக உங்ககிட்ட வச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான வீடியோ, சரிங்களா? ரொம்ப அவங்களா முன் வந்து நடந்தவைகளை பொறுப்போட கொடுத்தாங்க. அப்படி ஒரு வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல் பக்கத்துல ஒரு ஊர் கிராமத்துல இருக்கிறவங்க ஒருத்தங்க பழனியம்மாள், சரியா? பழனியம்மாள் திண்டுக்கல் பக்கத்துல இருக்காங்க. திண்டுக்கல்ல அவங்களுக்கு ஐயனை ஒரு 2-3 வருஷமா தெரியும், சரிங்களா? ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஏன் வந்தாங்க அப்படின்னா, தன்னுடைய தாய்க்கு முழங்காலில் ஜவ்வு விளை போகுது. இடது முழங்காலில் ஜவ்வு விளையிறது, நடக்க முடியல, வலி, பயங்கரமான வலி. ஐயனுடைய அருமை பெருமைகளை அறிந்து தெரிந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு அங்க வராங்க. அந்த புண்ணிய பூமி கர்மா பூமியில வந்து காலை மிதிக்கிறாங்க. நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் அப்படி ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அந்த கணக்கம்பட்டிங்கிற அற்புதமான மண், மிகப்பெரிய அற்புதமான ஒரு மண், பிறவி கர்மாவை அறுத்தெறியும் உடைத்தெறியும் அற்புதமான ஒரு மண். அந்த விரியன் மரம், ஐயன் உட்கார்ந்து எப்பயுமே எல்லாருக்கும் நல்லது சொல்லிக்கிட்டு அந்த கிணத்து பக்கத்துல இருக்கிற விரியன் மரம் மிகப்பெரிய அற்புத ஸ்தலம். ஐயனுடைய ஜீவ சமாதி, அவர் இன்றும் அப்படி உயிரோடு அங்கு இருந்து கொண்டு எல்லாருக்கும் வர்றவங்களை எல்லாரையும் வாடான் கூப்பிட்டு பசியாத்தி அவங்களுடைய குறைகளை கேட்டு சரி செய்யும் ஒரு அற்புதமான மருத்துவமனை எங்க அது. அந்த புனித பூமியை மிதிக்கும் அத்தனை பேருக்கும் தன்னுடைய கர்மாக்கள் தீரும் என்பதை மனமாற ஏற்றுக்கொள்ளுங்கள். தெரிந்தவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க வந்து பாருங்க. என்னோட இதான் தெரிந்தவங்களுக்கு அதை பத்தி கரெக்டா வந்துட்டு இருக்காங்க லட்சோப லட்ச மக்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல போட்டிருந்தேன், நீ பார்த்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு லட்சோப லட்ச மக்கள். அப்படி ஒரு அருமையான உணவோட மிக அற்புதமான ஒரு பூஜை. அதே மாதிரி தன்னுடைய தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, காலு நடக்க முடியலன்னா பழனியம்மா தன்னுடைய தாயை கூப்பிட்டுக்கிட்டு நேரா ஜீவ சமாதியில வந்து சரணடைகிறாங்க. எங்க அம்மா பாவம் வயதானவர், என்ன செய்யறது நானு, ஐயோ எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, அவங்க சொல்லியிருக்காங்க அவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, முடியலை என்னால. வந்தேன், அந்த ஜீவ சமாதியை மிதித்து அந்த விபூதி சந்தனத்தை வாங்கிக்கிட்டு போய் தண்ணியில கலக்கி கொடுத்தேன் ஐயா. அந்த அருமையான அருமருந்து என் தாயினுடைய காலை குணமாக்கி விட்டது என்று பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி, அவங்களுக்கு குணமாயிருச்சு, சந்தோஷம். அவங்களுக்கு என்ன நடந்தது, பழனியம்மாளுக்கு என்ன நடந்தது, தன்னுடைய வீடியோவோட பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க நம்புறாங்க, எனக்கு மற்றவர்கள் சூனியம் வைத்து விட்டார்கள், பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, எனக்கு இடதுபுறம் கை வேலை செய்யாமல் போனது, ஐயனிடத்தில் வேண்டிக்கிட்டேன், நான் வந்து மொட்டையை போடுறேன், என்னுடைய கையை சரி செய்யுங்கள், என்னுடைய இடது பக்க கையை சரி செய்யுங்கள் சொல்லி ஐயனிடத்துல பயங்கரமான ஒரு வேண்டுதல். எப்படி வேண்டுதல் பாரு, அப்படி ஒரு வேண்டுதல், நம்ம எனக்கு சரி செஞ்சு கொடுங்க என்னுடைய கை. நினைச்சு பாருங்க, கையும் காலும் ஒரு மனிதனுக்கு சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? அப்படி ஒரு வேதனையான விஷயங்கள் தான் கையும் காலும் போறது. கண்ணு தெரியாதவங்க கூட தட்டு தர மாதிரி போயிடுவாங்க. ஆனா கையும் காலும் இல்லை என்றால், அந்த இடது கை இல்லை என்ன எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சாப்பிடலாம், மற்றதுக்கு ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன் ஐயா அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயனுடைய ஜீவ சமாதியில வந்து மொட்டி அலைமோதி தன்னை சரண்டராக்கி என் தாய்க்கு சரி செய்தீர்கள், எனக்கும் சரி செய்யும் ஐயனே, என் சர்க்குருவே, ஞான வள்ளலே, கணக்கன்பட்டியாரே, பழனிச்சம்மையான நொந்து நூலை வந்து காலில் வந்து சரண்டர் ஆயிடுறாங்க. எல்லா விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு இவங்களை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க, வீட்டுக்கு போறாங்க. ஐயன் வெட்டுக்கிளியாக, பச்சை பசேர் என்ற வெட்டுக்கிளியாக, எந்த பக்கம் அவங்களுக்கு வலிக்குதோ இடது பக்கம், சரியா, அந்த இடத்துல வந்து வெட்டுக்கிளியாக அமர்கிறார். இந்த பாக்கெட்ல உட்காராரு. அவங்க ஜென்ஸ் மாதிரி தான் எப்பயுமே ட்ரெஸ் போடுவாங்க. ஐயனை மாதிரி பச்சை எதுனாலும் பாவாடைனாலும் எதுனாலும் ஐயனோட மாதிரி பச்சை உடுத்திக்கிறாங்க. ஐயன் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை, அவ்வளவு பெரிய பைத்தியம்னு கூட சொல்லலாம். எங்களை மாதிரி கண்மூடித்தனமான அன்பு, பைத்தியமான ஒரு அன்பு. அந்த அன்பு அவரை வழி நடத்தியது, அன்று அவரை காத்தது. இப்போ ரீசெண்டா அந்த உட்கார்றாரு, அப்படியே போய் ஏறி அந்த இடது கை பக்கம் போகிறார். கைவலி சரியாகி விடுகிறது. அவர் தான் பதிவு பண்ணியிருக்கார், நான் சொல்லல, நான் அதிகப்படுத்தி நான் சொல்லல, வேண்டுமே உங்களை எல்லாம் முட்டாளாக்கணிக்கிறது நான் சொல்லல. வீடியோவை பதிவு பண்றேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து சொல்லுங்க, சரியா?
கணக்கன்பட்டி சத்குரு மூட்டை பழனிசாமி ஐயா சரணம். கணக்கன்பட்டி சத்குரு மூட்டை பழனிசாமி ஐயா சற்குருவே சரணம். சற்குருவே போற்றி, சற்குருவே போற்றி. பாருங்க, சட்டை மேலே இருக்கார் பாருங்க, பாருங்க, நல்லா பாருங்க. எந்த கையில் ப்ராப்ளமோ அந்த கையில் அவர் நல்ல முறையாக உட்காந்து ஊறி வர்றாரு பாருங்க. கணக்கன்பட்டி சற்குரு மூட்டை பழனிசாமி ஐயா சரணம். சற்குருவே சரணம். குருவே சரணம்.
வீடியோவை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நானா சொன்னேன், அவர் தனக்கான பதிவை அவரே பதிவிட்டிருக்கிறார். எப்படி ஏறிச்சு அந்த பாத்தீங்களா? ஊர் உலகமெல்லாம் வீடு தான் இருக்கு, ஊர் உலகம் தான் மக்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் போய் ஏறுறாரா? அவரிடத்தில் அவர் பாதம் பணிந்து அவருடைய சரணடைந்த, அவருடைய பாதங்களை சரணடைந்த மக்களுக்கு அற்புதமான அற்புதமான காட்சிகளை கொடுத்து அத்தனையும் விளக்குகிறார். நான் அதைத்தான் சொல்றேன். நீங்க யாரெல்லாம் என்னிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறீர்களோ அவர்கள் அத்தனை பிரார்த்தனையும் ஐயனுடைய பாதங்களில் சமர்ப்பித்து விடுகிறேன். மறக்காம சொல்லி, நீங்க மறந்துடவே மறந்து, நீங்க தயவு செஞ்சு 1% கூட நம்பாம இருக்காதீங்க. நான் ஐயனிடம், என் சத்குருவிடம், நம் அப்பாவிடம் அத்தனை உங்களுடைய கோரிக்கைகளையும் வைத்து மனமாற வேண்டுகிறேன். ஐயனே, உள்ளன்போடு வேண்டுகிறேன், உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதாகணும். ஒவ்வொரு குடும்பத்துல பிரச்சனை இருக்கக்கூடாது. குழந்தை இல்லைன்னு சொல்றாங்க, அந்த குழந்தை வரணும். நோய் இருக்கு, நோய் அகலணும். கடன் பிரச்சனை தீரணும். என் வீட்டில் கஷ்டமாவே இருக்கு, கஷ்டங்கள் மாறணும். திருமணம் ஆகணும். வீடு ஒற்றுமையாகணும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும். இதெல்லாம் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசைக்கும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். முடியாதவர்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு அருமையான என் தோழி அனிதா அவர்கள் லண்டன்ல இருந்து சொன்னாங்கன்னா, ஒரு 10 நபர்களுக்கு வேஷ்டியும் துண்டு எடுத்து கொடுங்கன்னாங்க. அதை எடுத்து வச்சிருக்கேன். அமாவாசை பூஜையில் அதை வைத்து அந்த முடியாதவர்களுக்கு, அந்த அழுக்கு துணியோடு அலையும் அத்துணை நபர்களுக்கும் முடிந்தவரை செய்து கொண்டிருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதை செய்ய போறோம். உங்களால் முடிந்தால் நீங்கள் செய்து கொண்டிருக்கும் உதவியை ஒருவரும் மறக்க மாட்டேன். சத்குருப்பாவுக்கு தெரியும், நான் யாரிடமும் வேண்டுவதில்லை, இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க. முடிந்தது ஒரு 2 பேர் சாப்பிடணும் வந்தாங்க. நீங்க வர முடியல கணக்கம்பட்டிக்கு, அன்னதானத்துக்கு கொடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணாங்க வீட்டுல உட்காந்துட்டு. என்னிடம் ஏதோ சொல்றீங்கன்னா நான் கண்டிப்பா செய்வேன். சரிங்களா? இது விளம்பரப்படுத்துவதற்காக நான் சொல்லலை. என் மனதில் பட்டதை உங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் செய்யும் உதவியை வைத்து, நீங்கள் செய்யும் ஆதரவு, நீங்கள் கொடுக்கும் ஆதரவை வைத்து சர்க்குருவுக்காக இல்லை, சர்க்குருவின் பேரை சொல்லி ஏழைகளுக்கு, அனாதைகள் என்று சொல்லக்கூடாது, உதவியற்று உதவி தேவைப்படுவோருக்கு, மனநலம் பாதித்தவர்களுக்கு ஓடோடி கொண்டு நானும் என் மனைவியும் செய்து கொண்டிருக்கிறோம். தாங்களும் பங்கேற்க விரும்பினால் என்னோடு பங்கேற்கலாம், சர்க்குருவின் அருளை பெறலாம். மீண்டும் ஐயனுடைய அற்புதமான பழனியம்மாள் மாதிரி உங்களுக்கும் நடக்கும், அதில் சந்தேகம் இல்லை. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தேனி பாலா, வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.